இயேசுவில் பிரியமானவர்களே, திருவழிபாட்டு காலத்திலே மூன்று பிறந்த நாட்களை மட்டும் திருச்சபை கொண்டாடுகிறது. இது நாம் எல்லாம் அறிந்தது. குழந்தையை கேட்டால் கூட சொல்லுவாங்க, மூன்று பிறந்த நாட்கள். ஒன்று டிசம்பர் இருபத்தி ஐந்து, உலகமெங்கும் வெறும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக செப்டம்பர் மாதத்திலே வரக்கூடிய அன்னை மரியாளுடைய பிறப்பு பெருவிழா. மூன்றாவதாக இன்று நாம் கொண்டாடுகிற திருமுழுக்கு. அன்புக்குரியவர்களே, திருச்சபை இந்த மூன்று பிறப்பு விழாக்களை மட்டும் கொண்டாடுவதனால் நமது பிறப்பை திருச்சபை ஒரு பொழுதும் குறைத்து மதிப்பிட்டு விடவில்லை. மாறாக இப்படிப்பட்ட விழாக்களின் மூலமாக நமக்கும் கடவுள் இப்படிப்பட்ட ஒரு பிறப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்லுவதற்காக நாம் இதன் மூலமாக அழைக்கப்படுகிறோம். அன்புக்குரியவர்களே, அதே போல அதே போல எல்லா வேளையிலும் நாம் ஒன்றை எல்லா காலத்துக்கும் நினைவில் நிறுத்த திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதாவது இந்த உலக வாழ்வை விட மேலானதொரு வாழ்வு நமக்கு இருக்கிறது. அதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலக வாழ்வு அந்த மேலான வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு தயாரிப்பின் காலமாக நம் கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வாழ்வு அல்ல, இது முடிந்து போகக்கூடிய ஒன்று. ஆனால் மேலானதொரு வாழ்வு ஒன்று இருக்கிறது. அது நிரந்தரமான வாழ்வு, நித்தியமான வாழ்வு. எப்படி எப்படி மேலான ஒரு வாழ்வு? கடவுளோடு இணைந்து இருப்பதனால் அது மேலானதொரு வாழ்வாக இருக்கிறது. ஏனென்றால் அதன் மூலமாகத்தான், அந்த மரணத்தின் மூலமாக அந்த மேலான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த மேலான வாழ்விலே தான் கடவுள் தன்னுடைய அன்பிலே தன்னுடைய வாழ்வையும் தன்னுடைய மகிழ்வையும் நம்மோடு முழுமையாக பகிர்ந்து கொள்ளுகிறார். இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுதும் கடவுளுடைய அருள் வர நம்மோடு இருக்கிறது. அவர் தன்னுடைய வாழ்விலே நமக்கு திருமுழுக்கின் வழியாக அந்த அருள் வாழ்விலே பங்கு கொடுக்கிறார். ஆனால் மனித பலவீனங்களுக்கு நாம் உட்பட்டு இருப்பதனாலே அதை நாம் பல வேளைகளிலே நாம் இழந்து போகிறோம். ஆனால் அந்த மரணத்தின் மூலமாக நாம் கடவுளோடு இணைந்த ஒரு நிலையிலே அதை நித்தியத்திற்கும் நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே அந்த மரணத்தின் மூலமாகத்தான் கடவுள் தன்னுடைய அன்பிலே அவருடைய வாழ்விலும் அவருடைய நிறைவிலும் அவருடைய மகிழ்விலும் நமக்கு பங்கு கொடுக்கிறார். எனவேதான் இந்த பிறப்பு விழா நமக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், நம்முடைய பிறப்பும் மேலானது வாழ்வு. நேற்று பூசைக்கு வந்தவங்களுக்கு தெரியும், நான் பிரசங்கம் வச்சேன். நேற்று பூசைக்கு வந்தவங்க எனக்கு கொஞ்சம் பேர் இருப்பீங்க. கடவுளுடைய திட்டங்களை யார் அறிந்திருக்க முடியும்? யாராவது அறிஞ்சிருக்கீங்களா? நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கீங்க?
யாருக்குமே தெரியாது இல்லையா? ஆனால் உங்களுடைய பிறப்புக்கும் ஒரு பொருள் உண்டு, அர்த்தம் உண்டு. உங்களுடைய பிறப்பின் மூலமாக உங்களுடைய வாழ்விலும் கடவுள் ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறார். நேற்றைய வாசகத்திலே ஆபிரகாமுடைய அழைப்பை பற்றி பார்த்தோம். ஆபிரகாமுக்கு தெரியாது, வளமையான தேசத்திலே இருந்தவர், கல்தேய நாட்டில் இருந்தவர். ஆனால் கானான் தேசத்துக்கு அவர் அனுப்பப்படுகிறார், இறைவனால் அழைக்கப்படுகிறார். அழைப்பை ஏற்று அவர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட தேசம், எப்படிப்பட்ட மக்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலை எதுவுமே தெரியாது அன்புக்குரியவர்களே. ஆனால் கடவுளை நம்பினார். எனவேதான் அவர் விசுவாச தந்தையாக போற்றப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பிறப்புக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. நம்முடைய பிறப்பிலும் கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நாம் நினைக்கலாம், நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன், பிறந்து என்னத்தை நான் சம்பாதிச்சேன்? கவலைப்படாதீங்க. உங்கள் வழியாகவும் கடவுள் ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்த அவர் விரும்புகிறார். ஆனால் அந்த கடவுளுடைய திட்டம் மறைக்கப்பட்ட மறை உண்மையாக இருக்கிறது. யாருக்குமே தெரியாது. நான் ஏன் சாமியாரானேன் எனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் என் வழியாகவும் கடவுள் ஏதோ ஒன்றை நிறைவேற்ற விரும்புகிறார். ஆனால் அந்த மறைவாக இருக்கின்ற திட்டத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நம்மை விசுவாசத்தின் பாதையிலே வழி நடத்த கடவுள் விரும்புகிறார். நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீ என்னை நம்பு, நம்பி அந்த விசுவாசத்தின் பாதையிலே நீ உன்னுடைய வாழ்க்கையை நடத்து. அது முழுமையாக ஒரு நாள் வெளிப்படும். இன்றைக்கே எல்லாமே நான் எதுக்காக பிறந்தேன், எதுக்காக வாழறேன், எதுக்காக என் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது கேள்வி கேட்காத. கடவுள் உன்னுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்றை திட்டமிட்டு இருக்கிறார். அதைத்தான் இன்றைய விழா நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்த, அதை முழுமையாக்கத்தான் ஆண்டவராக இயேசு கடவுளால் ஒரு அரும்பெரும் கொடையாக கொடுக்கப்பட்டார். இன்னைக்கு காலையில் நான் பிரசங்கம் வச்சேன், எங்கள் ஊரில் தான் வச்சேன். அப்போ இந்த ஒரு கருத்தை சொன்னேன். என்ன கருத்து என்று சொன்னால், இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் உங்களுடைய பலவீனங்களை மட்டுமே இந்த உலகம் அறிந்ததாக இருக்கிறது. இன்றைக்கு முதல் வாசகத்தில் அழகாக வாசிக்க கேட்டோம். அன்புக்குரியவர்களே, நானோ வீணாக நான் உழைத்தேன், வெறுமையாகவும் பயனின்றியும் என் ஆற்றலை செலவழித்தேன். ஆயினும் எனக்குரிய நீதி ஆண்டவரிடம் உள்ளது. கவலைப்படாதீங்க. இந்த உலகம் உங்களை எப்படி வேணாலும் பேசட்டும், எப்படி வேணாலும் தூற்றட்டும், ஆனால் உங்களுக்கான நீதி யாரிடம் இருக்கிறது?
ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெளிவாக சொல்லுகிறது. என் பணிக்கான பரிசு என் கடவுளிடம் இருக்கிறது. அதை நீங்கள் நினைத்து பெருமைப்படுங்கள். அதான் கடவுள் சொல்வார். அதைத்தான் திருமுழுக்கு யோவானும் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே கண்டு கொண்டார். எனக்கான மீட்பை பெறக்கூடியவர் இதோ வயிற்றிலே கருவாக இருக்கிறார். பிறக்கவில்லை, போதிக்கவில்லை, அற்புதங்களை செய்யவில்லை. ஆனால் கருவிலே இருக்கிற பொழுது இவர்தான் என்னுடைய மீட்பர் என்பதை திருமுழுக்கு யோவான் அறிந்தவராக இருக்கிறார். எனவேதான் தாயின் கருவறையிலேயே அவரால் துள்ளி குடிக்க முடிந்தது. அதே போல அந்த மீட்பரை சுமக்கக்கூடியவளும் ஆண்டவரின் தாய் என்பதை அவர் கண்டுகொள்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரை உதரத்திலே சுமந்த எலிசபெத்தும் என் ஆண்டவரின் தாய் என்னிடத்திலே வர நான் பேறு பெற்றது எப்படி கண்டுகொள்ளுகிறார். இதைத்தான் நாமும் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் எப்படி வேண்டுமானாலும் நம்மை தூச்சட்டும், நம்மை பார்க்கட்டும். எனக்கான மெஸ்ஸியா, என்னை மீட்பவர் ஒருவர் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, படைப்பு என்பது கடவுளுடைய அன்பினுடைய வெளிப்பாடு, கடவுளுடைய வல்லமையினுடைய வெளிப்பாடு இது என்று சொல்ல முடியுமா? அவருடைய பாதுகாப்பு, அவருடைய மீட்பு, இது இரண்டும் உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது. யார் வழியாக? இயேசுவின் வழியாக. அதை திருமுழுக்கு யோவான் பிறப்பதற்கு முன்பாகவே தாயின் கருவறையிலேயே கண்டு கொண்டார். எனவேதான் அவருடைய பிறப்பின் விழாவை திருச்சபை ஒரு பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கிறது. அவருடைய பிறப்பு மட்டுமல்ல, உங்களுடைய பிறப்பும் சிறந்தது, உங்களுடைய பிறப்பும் கொண்டாடப்பட வேண்டியது. ஏனென்றால் நீங்களும் மெஸ்ஸியாவை கண்டு கொண்டவர்கள். அதோடு மட்டும் அல்ல, கண்டுகொண்ட மெஸ்ஸியாவை இதோ இறைவனின் ஆட்டுக்குட்டி என்று சுட்டி காட்டினாரே திருமுழுக்கு யோவான். அப்படிப்பட்ட பணிக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி மெஸ்ஸியாவை, என்னுடைய மீட்பரை என்னோடு வாழக்கூடியவர்களுக்கு நான் சுட்டி காட்டினால் என்னுடைய பிறப்பு ஒரு பேறு பெற்ற பிறப்பாக இருக்கும். அதற்காகத்தான் கடவுள் நம்மை இந்த உலகத்திலே பிறக்க செய்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக திருமுழுக்கின் வழியாக அழைத்திருக்கிறார். வெறுமனே அழைக்கவில்லை, நம்மை முன்குறித்து தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே, இரண்டாவது வாசகத்தில் சொல்லப்பட்டது, தாயின் வயிற்றில் நீ உருவாகும் முன்பே உன்னை அறிந்திருந்தேன், உன்னை தெரிந்தெடுத்தேன், உன்னை திருப்பொழிவு செய்தேன், உன்னை அழைத்திருக்கிறேன். எதற்காக? நீ பெற்றுக்கொண்ட அந்த மீட்பை, அந்த மீட்பை உனக்கு கொடுத்த அந்த இயேசுவை, அந்த மெஸ்ஸியாவை நீ மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் உனக்கு இந்த பிறப்பு இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் உங்களுடைய பிறப்பும் பெருவிழாவாக கொண்டாடப்பட வேண்டும். எனவே இங்கே இருக்கிற எல்லோருக்குமே அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் கடவுளால் தெரிவு செய்யப்பட்டு கடவுளால் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய பிறப்பை நினைத்து எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதீர்கள். மாறாக உங்களது பலவீனங்களை கடந்து உங்கள் வழியாகவும் கடவுள் ஏதோ ஒரு திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், நிறைவேற்றுவார். எனவே உங்களது பிறப்பையும் கொண்டாடுங்கள். ஆமென்.